மாசா கெத்தா இங்க வந்திருக்க திராவிடியன் ஸ்டாக்ஸ் எல்லோருக்கும் என்னுடைய முதல் வணக்கம். நிகழ்ச்சியிலே பங்கேற்று உரையாற்றி அமர்ந்திருக்கக்கூடிய கழக பொதுச் செயலாளர் நம்முடைய மூத்த அமைச்சர் என்னுடைய ஆருயிர் அண்ணன் துரைமுருகன் அவர்களே, முதன்மை செயலாளர் மாண்புமிகு அமைச்சர் கே என் நேரு அவர்களே, கழக இளைஞரணியின் செயலாளர் மாண்புமிகு துணை முதலமைச்சர் தம்பி உதயநிதி அவர்களே, துவக்கத்தில் அனைவரையும் வரவேற்று மகிழ்ந்திருக்கக்கூடிய திருவண்ணாமலை தெற்கு மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் மாண்புமிகு அமைச்சர் ஏவா வேலு உள்ளிட்ட அமைச்சர் பெருமக்களே, மாண்புமிகு சட்டப்பேரவையின் துணைத் தலைவர் கு பிச்சாண்டி அவர்களே, துணை பொதுச் செயலாளர்கள் ஐ பெரியசாமி அவர்களே, முனைவர் பொன்முடி அவர்களே, ஆ ராசா அவர்களே, அந்தியூர் செல்வராஜ் அவர்களே, சாமிநாதன் அவர்களே, மாண்புமிகு நாடாளுமன்ற சட்டமன்ற முன்னாள் இந்நாள் உறுப்பினர்களே, இளைஞர் அணியினுடைய மாநில துணை செயலாளர்கள் பிரபு கஜேந்திரன் அவர்களே, ஜோயல் அவர்களே, இன்பா ரகு அவர்களே, இளையராஜா அவர்களே, அப்துல் மாலிக் அவர்களே, பிரகாஷ் அவர்களே, சீனிவாசன் அவர்களே, பிரதீப் ராஜா அவர்களே, ஆனந்த்குமார் அவர்களே, இளைஞரணியின் மாவட்ட அமைப்பாளர்களே, துணை அமைப்பாளர்களே, தலைமை கழகத்தினுடைய நிர்வாகிகளே, வடக்கு மண்டல இளைஞரணியின் மாவட்ட அமைப்பாளர்கள் மற்றும் நிர்வாகிகளே, என் உயிரோடு கலந்திருக்கக்கூடிய தலைவர் கலைஞர் அவர்களின் உயிரினும் உயிரான அன்பு உடன்பிறப்புகளை, பத்திரிகை மற்றும் ஊடகத்துறையை சார்ந்த நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். வேலுகிட்ட ஒரு வேலையை சொல்லிட்டா அதை பத்தி நாம சிந்திக்க வேண்டிய அவசியமே இல்லை. அப்படி இந்த கூட்டத்தை சிறப்பாக ஏற்பாடு செஞ்சிருக்கக்கூடிய வேலுவர்களுக்கு என்னதான் இளைஞரணியின் தம்பி உதயநிதி நன்றி சொல்லியிருந்தாலும், தலைமை கழகத்தின் சார்பில் தலைவர் என்கிற முறையில நானும் நன்றி கூற விரும்புகிறேன். எதிரில் இருக்கக்கூடிய உங்களை பார்க்கும்போது ஒரு ஐம்பது ஆண்டுகள் டைம் டிராவல் பண்ணி பின்னாடி போன மாதிரி எனக்கு இருக்கு. உங்களை மாதிரி இளைஞனா கிராமம் கிராமமா தமிழ்நாடு முழுக்க பயணம் பண்ணி இந்த இளைஞரணியை வளர்த்தெடுக்க நான் பயணம் செய்த அவைகளெல்லாம் எண்ணி பார்க்கிறேன். அதுதான் இப்பொழுது எனக்கு ஞாபகங்களாக வந்து கொண்டிருக்கிறது. எத்தனை ஞாபகங்கள்! இரவு பகல் பார்க்காம, தூக்கம் இல்லாம கிராமங்கள் தோறும் கொடியேற்றம், திண்ணை பிரச்சாரம், நாடகம், பொதுக்கூட்டம் என கழக நிகழ்ச்சிகளை நடத்தியிருக்கோம். அப்படி உழைச்சி வளர்த்த திராவிட முன்னேற்ற கழகம் எழுபத்தைந்து ஆண்டுகளை நிறைவு செஞ்சிருக்கிறோம். அப்படிப்பட்ட கழகத்திற்கு புது ரத்தமாக வந்திருக்கக்கூடிய உங்களை எல்லாம் பார்க்கும்போது புது மகிழ்ச்சியும் நம்பிக்கையும் பிறக்குது. அது மட்டுமல்ல, உங்களுடைய எனர்ஜி எனக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகி இருக்கு. இப்போ இந்த மாபெரும் இயக்கத்தை பேரறிஞர் அண்ணா அவர்கள் தொடங்கினப்போ அவருக்கு வயசு நாற்பது, தலைவர் கலைஞருக்கு இருபத்தஞ்சு வயசு தான். பேராசிரியர் நாவலர்னு பலரும் அவங்களோட இருந்தவங்க அத்தனை பேருக்கு இருபதுகள் தான் இருந்திருக்கிறாங்க. அவங்க எல்லாம் எப்படி ஃபயராக இருந்தாங்க என்பதற்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒண்ணுல தலைவர் கலைஞர் அவர்கள் தமிழ்நாடு தமிழ் மாணவர் மன்றம் என்ற அமைப்பை உருவாக்கினார். அதனுடைய முதலாம் ஆண்டு நிறைவுக்கு புரட்சி கவிஞர் பாவேந்தர் பாரதிதாசன் அவர்கிட்ட இருந்து ஒரு வாழ்த்துப்பா வந்துச்சு. அந்த வாழ்த்துப்பால புரட்சி கவிஞர் எழுதின வரிகள் தான், கிளம்பிற்றுக்கான் தமிழச்சிங்க கூட்டம் கிழித்தெறிய தேடுதுகான் பகை கூட்டத்தை. இந்த லைனை கேட்கும் போதே அந்த இளைஞர்கள் எப்படி ஃபயராக இருந்திருப்பாங்கன்னு உங்களுக்கு புரியும். அந்த ஃபயர் பிராண்ட் தான் நம்ம திமுக. இது எதெல்லாம் இந்த தமிழ் சமுதாயத்துக்கு பின்னுக்கு இழுக்குமோ, எது எதெல்லாம் தமிழ்நாட்டை இருட்டுக்குள்ள தள்ளுமோ, அது எல்லாத்தையும் தோற்கடிச்ச புது வரலாறு படைச்சோம். சும்மா எடுத்தோம் கவிழ்த்தோம்னு இங்க எதையும் பண்ணிடல. தெரு தெருவா வீடு வீடா போய் பேசி டீ கடையும் சலூனுமே அரசியல் மேடைகளாக மாத்தி மக்களை எஜுகேட் பண்ணோம். உலக வரலாற்றையெல்லாம் சொல்லி நாம் ஏன் இன்னும் பின்தங்கிய நிலையில இருக்கோம்னு எடுத்து சொல்லி மக்களுக்குள்ள நல்ல மாற்றத்துக்கான விதைய சிந்தனையா விதைச்சாங்க. அண்ணா பேசுறார், கலைஞர் பேசுறார், நாவலர் பேசுறார், பேராசிரியர் பேசுறார்னு சொன்னா மக்களும் குடும்பம் குடும்பமாக வந்து அவங்க பேச கேட்பாங்க. அவங்க பேச்சுல சொன்னதையெல்லாம் மக்கள் அவங்க அவங்க ஊர்ல எடுத்துக்கிட்டு போய் சொல்லுவாங்க. திராவிட உணவை அப்படியெல்லாம் வளர்த்தாங்க. தமிழை நசுக்க வந்த இந்தி ஆதிக்கத்தை விரட்டினாங்க. அதனாலதான் ஏ தாழ்ந்த தமிழகமே அப்படின்னு கவலைப்பட்ட காலத்தை மாத்தி இப்போ திரும்பி பாருங்க தமிழ்நாட்டை என்று சொல்லுகிற காலத்துக்கு நாம் வந்திருக்கிறோம்.